Ganesan, நாங்கெல்லாம் ரெடி. கோயில் புறப்பட ஏற்பாடு பண்ணியாச்சா? நடேசன், வாங்கி வச்சிருக்கிற பண்ட பாத்திரத்தை எல்லாம் சபையில அடுக்கி வைக்க ஏற்பாடு பண்ணியாச்சா? கௌரி, உனக்கு செய்து வச்சிருக்கிற 25 பவுன் நகையை போட்டுக்க. கோயிலுக்கு போயிட்டு வந்ததும் நான் ஒரு 25 பவுன்ல செயின் வளையல அனுப்புறேன், அதையும் சேர்த்து போட்டுக்க. யாராவது கேட்டாங்கன்னா எங்க அண்ணன் எனக்கு 50 பவுன் போட்டாருன்னு சொல்லணும். நான் என் சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் அப்படித்தான் சொல்லிருக்கேன், புரியுதா? உமா, வரதட்சணை பணத்துல மீதி 7000 100 ரூபாய் நோட்டா புது நோட்டா மாத்தி வச்சுக்க. சபையில கொடுக்கும்போது ஜம்முன்னு இருக்கணும். என்ன என்ன கணேசன், ஒண்ணும் பிரச்சனை இல்லையே? நான் சொன்னதெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சுல்ல? கோயிலுக்கு புறப்படுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
மாமா.
சொல்லுப்பா.
நீங்க கௌரி கல்யாணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பாவம் இப்படி எல்லாம் உழைக்கிறீங்க.
நடேசா, அது என் கடமைடா.
மாமா, அதை விட முக்கியமான கடமை உங்களுக்கு ஒண்ணு இருக்கே.
என்ன செய்யணும் சொல்லு, ஒரு நொடியில செய்யறேன்.
வரதட்சணை பணம் சாயங்காலத்துக்குள்ள அவங்க கிட்ட கொடுத்தாகணும். டெல்லியில இருந்து நீங்க எவ்வளவு கொண்டு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சா நல்லா இருக்கும்.
நீங்க கேஷா கொண்டு வந்திருக்கீங்களா, செக்கா கொண்டு வந்திருக்கீங்களா, டிராஃப்டா? டிராஃப்ட்னா யார் பேர்ல?
என்னடா சொல்ற? பேங்குங்கிற, டிராப்ட்ங்கிற, கேஷ்ங்கிற, என்ன சொல்ற?
மாமா, என் கூட விளையாடாதீங்க மாமா.
நானா விளையாடுறேன்? ஆமா, என்ன யாரு நினைச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கு?
நீங்க குச்சேலர் தானே?
ஆமா.
டெல்லி குச்சேலர் தானே?
டெல்லியா? வடக்க கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கம் நான் போனதே கிடையாது.
நீங்க என்னுடைய தாய்மாமன் தானே?
இல்லையே.
நீங்க டெல்லியில டிஐஜி தானே இருக்கீங்க?
டிஜியா இருந்தா நான் ஏன்டா இங்க உட்காந்து பாத்திரம் எல்லாம் தேய்ச்சிட்டு இருக்க போறேன்? எனக்கு பூர்வீகம் அம்பத்தூர். எல்லா கல்யாணத்துக்கும் போவேன், நல்லா உழைப்பேன், ரெண்டு வேளை சாப்பிட்டு வருவேன்.
சார், நான் கேட்டதுக்கு அப்ப நீங்க குச்சேலர், என்னுடைய தாய்மாமன். நாமளே பிச்சைக்கார கல்யாணம் பண்றோம், நம்ம கல்யாணத்துக்கு பிச்சை எடுக்க வந்திருக்காரு. சரி, ஏதோ வேலை செய்யற போனா போகுது, அவரும் ரெண்டு வேளை சாப்பிட்டு போட்டோம்.
கணேசா, என்ன சொன்ன? போனா போகுதா? போனா போதுங்கிற சாப்பாட்டை சாப்பிடுறதுக்கு நான் ரோட்ல இருந்து பிச்சை எடுத்திருப்பேன்ப்பா. உழைச்சுதான் சாப்பிடணுங்கிற வைராக்கியம் உடம்பு இருக்கு, ஆனா வேலை கிடைக்கல. வேண்டாம்ப்பா, ஏற்கனவே உனக்கு தண்ணி கஷ்டம். நான் கணேசா, என்ன புரிஞ்சுட்டு என் உழைப்ப புரிஞ்சுட்டுடே குசேலா உட்காரு சாப்பிடுனா ஒரு வா, இல்ல ஈரத்துடைய. நானா மாப்பிளோட பாட்டிக்கு வத்த குழம்பு பிடிக்கும்னு சொன்னேனே, பண்ணி வச்சிருக்காடா? ஏ அப்பா சாமி, பாவண்டா, கணேச கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்றான்டா, அடுப்புல நெய்ய ஊத்துறாத. ஏ கப்போ, மாப்பிள்ளை அழைப்புக்கு சம்மந்தி வீட்டு பெண்களுக்கெல்லாம் மல்லிகைப்பூ மட்டும் வேண்டாமா, கொஞ்சம் சாமந்தி பூவும் கலந்துக்கோ, ரொம்ப சிக்கனமா இருக்கும். என்னடா என்ன மச மச நின்று இருக்கு? டேய், சாயந்தரத்துக்குள்ள டௌரி பணத்தை கொடுத்தாகணும்டா. அந்த உண்மையான குச்சேரில கண்டுபிடிச்சு பணத்தை வாங்கி.
அவரை போய் இப்படி பேசிட்டீங்களே.
நான் என்னடி தப்பா பேசினேன்? பணம் கிடைக்கலங்கிற வருத்தம் கூட எனக்கு இல்லடி. டேய் நடேசன், அதான் தப்பா பேசினா நீயே சொல்றா.
கணேசன், கணேசன், மாப்பிள்ளை அழைப்புக்கு கோயிலுக்கு போகணுங்கிறத மறந்துட்டீங்களா? உங்களை எங்கெல்லாம் தேடுறது? சே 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 சே, எரும மாடு கூட தார் குச்சியால குத்துனா எந்திரிச்சிரும். நத்த ஜென்மங்கள். நல்ல குடும்பத்துல பொண்ணு எடுக்க வந்த, சீக்கிரம் புறப்படுங்க.
கணேசா, எல்லாம் நல்லபடியா நடக்குதாப்பா?
என்ன பாட்டி?
கையில பணம் இருக்கா?
நம்ம கஷ்டம் ஏண்டி பாட்டிக்கு தெரியணும்? அது எல்லாம் நல்லபடியா நடக்குது பாட்டி. கையில நிறைய பணம் வச்சிருக்கேன், எப்படி செலவழிக்கிறதுன்னு தெரியாம முழிக்கிறேன். சம்பந்தி, நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயமா பேசணும்.
ஏப்பா, ஜவ்வரிசி பாயசம் கிடையாதா?
இல்ல சம்பந்தி, அதை விட முக்கியமான விஷயமா பேசணும்.
மாப்பிள்ளை பூர்வம் சத்திரத்துக்கு போகட்டும், நிச்சயதார்த்தம் நடந்து முடியட்டும், சாப்பாட்டுக்கு அப்புறம் பேசுவோமே.
அது இல்ல சம்பந்தி, மாப்பிள்ளை அழைப்பு ஊர்வலம் சத்திரத்துக்கு போறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட பேசியே ஆகணும். என் கூட வாங்க. சார், நான் வரதட்சணை பணம் 8000 ரூபாய் பேசியிருக்கேன்ல, அதுல 1000 ரூபாய் கூட அட்வான்ஸா கொடுத்துட்டேன்ல.
என்ன தங்கை கல்யாணமா?
சார், மீதி பணம் 7000 ரூபாய்க்கு நான் எங்கெல்லாமோ அலைஞ்சு பார்த்தேன், எனக்கு கிடைக்கல சார். சார், 25 பவுன் நகை பண்ணி போடுறதா நான் ஒத்துக்கிட்டேன் சார். அதுல என்னால 11 பவுன் தான் சார் பண்ண முடிஞ்சது. மீதி 14 பவுன் இந்த வெள்ளி பாத்திரம், பித்தளை பாத்திரம், எவர் சில்வர் பாத்திரம், இந்த வகையறால உங்க பொண்டாட்டி கேட்டதுல பாதி கூட என்னால பண்ண முடியல சார்.
சார், நான் நாணயமானவன் சார். சார், நீங்க என்னெல்லாம் கேட்டீங்களோ அதெல்லாம் நான் சாகரத்துக்குள்ள செஞ்சு போட்டுறேன் சார். சார், எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்த விடுங்க சார். சார், என் தங்கச்சி கழுத்துல மஞ்ச கயிறு ஏறலைன்னா சத்தியமா என் குடும்பமே தூக்குல தொங்கிடும் சார். சார். டேய் ராஜகலவ, அவர்தான் இவ்வளவு கெஞ்சறாரு. நீ ஆம்பளையா இந்த கல்யாணத்தை நடத்தி கொடுக்க முடியாதாடா? ஒண்ணு கௌரி கழுத்துல தாலி ஏறும், இல்ல உன் பொண்டாட்டி உன்னை தள்ளி வைப்பா. உன்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே சுபகாரியம். பொறுத்தது போரும் மகனே, பொங்கி எழு.
அஷ்டதிக்கு பாலகர்கள் சாட்சியாக, 33 கோடி தேவர்கள் சாட்சியாக, 48,000 கோடி ரிஷிகள் சாட்சியாக, மும்மூர்த்திகள் சாட்சியாக, உற்றார் உறவினர்கள் சாட்சியாக, மாமன் மைத்துனர்கள் பங்காளிகள் நண்பர்கள் சாட்சியாக திருநின்றவூர் கணேசன் சகோதரி கௌரியை அச்சரப்பாக்கம் ராஜகலவியின் குமாரர் மங்குபதிக்கு நாளை காலை திருமணம் செய்ய இந்த சபையில் நிச்சயிக்கப்பட்டது. சுபம். கணேஷா, இந்த முகூர்த்த வெத்தரபாக தட்ட சம்பந்திக்கிட்டு கொடு.
ஒரு நிமிஷம் சாஸ்திரிகளே, இதோட தானே வரதட்சணை பணத்தை வச்சு கொடுக்குற பழக்கம்?
ஆமா.
அப்ப மீதி பணத்தை தட்டுல வைங்க கணேசன்.
ருஷ்யேந்திரமணி.
என்னது ருஷேந்திர மணியா?
ஆமாண்டி, நீ என் பொண்டாட்டிடி. உன்னை நான் பேரை சொல்லி கூப்பிடக்கூடாதா? வரதட்சணை பணத்தை நான் ஏற்கனவே வாங்கிட்டேன்,
பணத்தை நீங்க வாங்கிட்டீங்களா? எங்க இருக்கு?
செலவழிச்சுட்டேன்.
செலவழிச்சிட்டீங்களா? எப்படி?
சீட்டாடினேன், சிகரெட் பிடிச்சேன், ரேஸுக்கு போனேன், தண்ணி அடிச்சேன், தேவடியா வீட்டுக்கு போனேன். நீ யாரி கேட்கறதுக்கு எரும மாடு. தட்டை வாங்கிக்கிட்டா?
என்னாச்சு உங்களுக்கு? பணத்தை தான் செலவு பண்ணிட்டீங்க. இந்த வெள்ளி பாத்திரம், பித்தளை பாத்திரம், தங்க நகை.
பொம்பளைக்கு பொன்னகையை விட புன்னகை தாண்டி முக்கியம். கோவில்ல சாத்துறா மாதிரி உடம்பெல்லாம் நகைய சாத்திருக்கியே தவிர உன் மூஞ்சியில ஒரு சிரிப்பையே காணுமேடி. சிடு மூஞ்சி முண்டம்.
மங்குபதி என் பையன்.
அடியே, நான் இல்லைன்னா உனக்கு எதிரி பையன்.
யாருகிட்ட பேசுறீங்க? ஆற்காடு ருஷ்யேந்திரமணி கிட்ட பேசுறீங்க, ஞாபகம் இருக்கட்டும்.
நான் அச்சரப்பாக்க ராஜகலவை. உன் குடலை உருவி மாலையா போட்டுக்குவேன், மென்னிய திருகி சமுத்திரத்துல போட்டுடுவேன். நான் தட்டை வாங்க தாண்டி போறேன். உன்னை என்னடி உத்தரவு கேட்கறது? இஷ்டம் இருந்தா சபையில இரு, இல்லன்னா எழுந்திருச்சு வெளியில போடி நாய.
என்னைய சபையில தூக்கி எறிஞ்சு பேசுறீங்க? போங்க உங்க பிறந்த வீட்டுக்கு.
இல்லைங்க, என்னங்க தெரியாம பண்ணிட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க. தெரியாம பண்ணிட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க. தெரியாம பண்ணிட்டேங்க, மன்னிச்சிருங்க. தெரியாம பண்ணிட்டேங்க, மன்னிச்சிருங்க.
Sir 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 sir, நான் உங்ககிட்ட கேட்டேன்னு சார் பதிலே சொல்லலையே.
தெரியாம பண்ணிட்டேங்க.
சார், இன்னும் 15 நிமிஷத்துல கல்யாண ஊர்வலம் சத்திரத்துக்கு வந்துடும் சார்.
கணேசா,
என் தங்கச்சி கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி கொடுங்க சார்.
கணேசா, என்ன மன்னிச்சிருப்பா. என் பொண்டாட்டிய அடக்கி ஒடுக்கி இந்த நிச்சயதார்த்தத்தை நானே நடத்தி முடிக்கிறதா கற்பனை பண்ணி பார்த்தேன். கற்பனைக்கு நல்லாத்தான் இருக்கு, ஆனா நடைமுறைக்கு ஒத்து வராதுப்பா. 27 வருஷமா ஆமாம் போட்டு நாக்கு, கூஜா தூக்கின கை, மரியாதை கொடுத்த ரத்தம், அவங்களுக்கு எதிரா என்னால பேச முடியாதுப்பா.
சார்
கணேசா, நான் உங்ககிட்ட வேணும்னு கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், ஜவ்வரிசி பாயசம்பா. அதை நீ தரலைனா கூட நான் கல்யாணத்தை நிறுத்த மாட்டேன். ஆனா நீ சபையில போய் அவமானப்படக்கூடாது. அதுக்கு முன்னாடியே அவங்கள தனியா கூப்பிட்டு எல்லா உண்மைகளையும் சொல்லிடுப்பா.
சொல்றேன் சார், சொல்றேன்.